ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவுத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். ஸோ அதிகாரி நிலையான பதவிகளில் வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து பாருங்கள், அதிகபட்சமாக ஐம்பத்தாறு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட்டு வந்து ஃபோர்டீன்த்து ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So national cooperative development கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் deputy director category, assistant director லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. எல்லாமே வந்து பார்த்தோன்னா அதிகாரி நிலையான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துலேயே வந்து பார்த்தோன்னா அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட்டுனா ஃபோர்டீன்த் ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டாஸ்டாக இணைச்சி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து ஐம்பத்தாறு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள். ஸோ டெப்டி டேரக்டர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பே லெவல் லெவன் படி உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏ இல்லைனா வந்து பாருங்கள் டூ இயர்ஸ் ஃபுல் டைமில் வந்து நீங்கள் த்ரீ இயர்ஸ் இந்த மாதிரி டைமில் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஃபினான்ஸோ மார்க்கெட்டிங்கோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் economics, commerce, statistics, banking, insurance, chartered accountant, cost accountant இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது இந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அதேமாதிரி டெப்டி டேரக்டரில் வந்து இன்னொரு கேட்டகரி ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்டுக்கும் வந்து பாருங்கள், நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏ வந்து பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங் இல்லைனா வந்து போஸ்ட் கிராஜுவேட்டில் எக்கனாமிக்ஸோ ஸோ காமர்ஸ், ஸ்டாட்டிக்ஸு, பேங்கிங் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பே லெவல் டென் படி சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் லா முடிச்சிருந்தால் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்வொகேட்டாக வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து ஸோ பார் கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஃபீல்டில் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மஸ்ட்டாக வந்து இருக்கணும். இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து Notification ரிலீஸ் ஆகி உங்களுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. ஃபோர்டீன்த் ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கீழே இருக்குது. இதை செக் பண்ணிவிட்டு ஸோ இதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.